Hi friends, welcome to A B C Little Learners. Hi ma.
Hi Pranav,
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
என்ன பார்க்க போறோம்?
உயிர்மெய் எழுத்துக்கள்.
பார்க்கலாமா?
ஆ, க, கண்ணு,
கண்,
இங்கு, க. நான் தப்பா சொல்லிட்டேன்.
குரங்கு,
குரங்கு, ச,
சங்கு,
சங்கு, சூலம் கூட சாதம். ஞா,
ஞாயிறு,
ஞாயிறு, த,
டம்மாரம்,
டமாரம் அப்படின்னா
ட்ரம்ஸ்,
நா, மூணு சொல்லினா.
பணம்,
பணம், த,
தவளை,
தவளை, ந,
நத்தை,
நத்தை, ப. கொஞ்ச நேரம் யோசிக்க விடுறியா?
பட்டம்.
பத்தம்,
யோசிச்சாலும் தெரியலையே.
மா,
மல்லிகை,
மல்லிகை அப்படின்னா
மல்லிப்பூ,
யா, இது எனக்கு தெரியும். முயல், ரா,
ரயில் வண்டி,
ரயில் வண்டி. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது தெரியல எனக்கு.
தொடர் வண்டி,
தொடர் வண்டி. லா,
லட்டு,
லட்டு எனக்கு பிடிக்கும், திருத்தணி லட்டு. வா, வண்டு, ஏ, பழங்கள், ஏ,
லா,
சோளம். ரா. பறவை.
கரெக்டா சொல்லிட்டியே.
ரெண்டு சொல்லி நான் கடைசி. யாருமா இவரு?
மன்னன்.
அவர் யாரு?
கிங்.
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.